Hi, welcome to Hansi Kids. பழங்களின்பெயர்கள்.
Apple, தோடம்பழம், வாழைப்பழம், திராட்சை பழம், மாதுளை பழம்,
அத்தி பழம்,
கொய்யா பழம்,
பேரிச்சம்பழம்.
பலாப்பழம், பேரிக்காய், அன்னாசி பழம், தர்பூசணி பழம், நெல்லிக்காய், நாவல் பழம், எலுமிச்சை பழம்,
கருந்திராட்சை,
பப்பாளி பழம், சீதாப்பழம்,
அவுரி நெல்லி,
ஆனை கொய்யா, முந்தரி பழம்,
முள்நாரி பழம்,
பசலி பழம்,
விருத்திரப்பழம்,
ஜம்பு,
மஞ்சள் முலாம் பழம்,
மேங்கோஸ்,
கொடித்தோடை பழம்.
ரம்புட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you hansikids.